கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். அத்தியாயம் பதினெட்டு. கலங்கிய குட்டை மெல்ல தெளிவு பெறுவது போல் ஜானகியின் மனமும் சிறுக சிறுக தெளிவு பெற்று இயல்பு வாழ்விற்கு திரும்பிய சமயம் ஸ்ரீதர் மற்றும் சுஜாதா அமெரிக்காவிலிருந்து தினமும் காணொளி அழைப்பில் பேசிவிடுவார்கள். ஜானகியுடன் மட்டுமல்லாது சுந்தரராஜன், கௌதம் மற்றும் சௌமியாவுடன் பேசிவிடுவதை வழக்கமாக வைத்திருந்தனர். புது இடம் ஜானகிக்கு பழக ஆரம்பித்து இருந்தாலும் அக்கம் பக்கத்தினருடன் பழகுவதற்கு மட்டும் தயக்கம் நீண்டு கொண்டிருந்தது. அதை புரிந்து கொண்ட சுந்தரராஜன் ஜானகியை அவரது நத்தை கூட்டிலிருந்து வெளிக்கொண்டு வர நினைத்தார். ஒரு மாலை நேரம் சுந்தரராஜன் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்தவர் அனைவரையும் அருகில் இருக்கும் ராமர் கோயிலுக்கு அழைத்து சென்றார். பரபரப்பான நகரத்தின் மையத்தில் அமைந்திருந்த அந்த சிறிய கோயிலின் அமைப்பு அனைவரின் மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தும் விதமாக இருந்தது. சூரியனின் ஆதிக்கம் இன்னும் சில மணி நேரங்களில் குறைந்துவிடும் என்ற போதும் அதன் கதகதப்பு சற்று அதிகமாக இருந்த வேளை. அப்போதுதான் கோயில் நடையை திறந்திருந்த சமயம். இவர்கள் மட்டுமே அங்கிருந்தனர். அர்ச்சகர் வரும் வரை அவர்கள் அங்கு அமர்ந்திருக்க அப்போது பள்ளி சீருடையுடன் சில மாணவ மாணவிகள் ஒவ்வொருவராக புத்தகங்களுடன் அங்கு வந்து அந்த கடவுளின் சன்னிதானத்தின் அருகில் அமர்ந்து அவர்களது வீட்டு பாடம் மற்றும் தினசரி பாடப்படிப்பை படித்துக் கொண்டு இருந்தனர். அதை ஜானகி கவனிக்க அப்போது சுந்தரராஜன், நீ தப்பா நினைக்கலனா ஒன்னு சொல்லவா என்று தொடங்க கௌதமும் சௌமியாவும் ஒன்று சேர, அப்பா உங்களுக்கு ஏன் இத்தனை தயக்கம் என்றனர். அதற்கு ஜானகியும் இளையவர்களை பார்த்து சிரித்த வண்ணம் ராஜனிடம், ஆமா தயங்காம சொல்லுங்க என்றார். இங்க எங்க மாதிரி டியூஷன் போக வசதி இல்லாத பசங்க வந்து இங்க படிக்கிறது வழக்கம்தான். நீங்களும் டியூஷன் எடுக்கிற எண்ணத்துல தானே இருக்கீங்க. இவங்களுக்கு நீங்க உதவுனா நல்லா இருக்கும். அதோட இங்க நிறைய சின்ன பசங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்லோகம், விஷ்ணு சமஸ்கிர நாமம் எல்லாம் கூட சொல்லி கொடுக்கலாம். உங்களுக்கும் திருப்தியா இருக்கும் என்றார். அதை கேட்டதும் ஜானகியின் மனம் நெகிழ்ந்தது. ராஜனின் அக்கறை அவருக்கு ஒரு பற்றுகோலாக கூட இருந்தது எனலாம். அதில் மனம் பூரித்து உடனடியாக தன் சம்மதத்தை அவரிடம் கூறினார். அதைத் தொடர்ந்து அக்கோயில் அர்ச்சகரிடமும் ஜானகியின் விருப்பத்தை தெரிவித்து அதற்கு ஒப்புதலையும் பெற்று வீடு திரும்பினர். சமீப காலத்தில் படுத்ததும் உறங்கிவிடும் ஜானகிக்கு அன்று இரவு உறக்கம் அவரது விழிகளை தழுவ மறுத்தது. அருகில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த மகளை பார்த்தவரின் இதழில் மெல்லிய புன்னகை படர்ந்தது.
சௌமியாவின் உச்சந்தலையை மிருதுவாக வருடியவரின் மனதில் நிம்மதி பரவி வந்தாலும் ஏனோ மகளின் திருமணத்தின் மீது கவலை ஒருபுறம் இருந்தது. பெருமூச்சை விட்டவரின் மனதில் சில கேள்விகள் உலாவின. குறுகிய காலத்தில் தன் வாழ்க்கையில் இப்படி ஒரு மாற்றமா? தனக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது என்ற எண்ணம் அப்போதுதான் அவருக்கு அரும்பாக தோன்றியது. சுந்தரராஜன் மீது பெரிதும் மரியாதை வைத்திருந்தார். தன்னை ஒரு கூண்டிலிருந்து வெளிக்கொண்டு வர இன்று அவர் செய்த செயலில் நல்ல தோழமையை கண்டார். அன்று மகளும் மகனும் தனக்கு ஒரு பாதுகாப்பும் தோழமையும் இப்போது தேவை என்று சொன்னதில் எத்தனை அர்த்தம் ஒளிந்திருக்கிறது என்று நினைத்து நிம்மதி கொண்டார். இன்று இதை நடைமுறைப்படுத்தியவன் மீதும் பெரும் மதிப்பும் மரியாதையும் ஜானகிக்கு கூடியது. விஷ்ணு இன்றி இந்த அழகிய குடும்பம் இன்று இல்லை என்று நினைத்தவரின் மனதில் கடந்து சென்ற நாட்களுடைய முற்பாதைகளின் நினைவலைகள் மோதியது. சில மாதங்களுக்கு முன் விஷ்ணு தன் வீட்டில் பெரியவர்கள் அனைவரின் முன் ஜானகி சுந்தரராஜனை பற்றி பேசியதும் அங்கு பேரமைதி நிலவியது. அதில் பூமாவிற்கு தன் அன்னை இதை எப்படி புரிந்து கொள்ளுவார் என்ற அச்சம் இருக்க, தன் அன்னையையும் கணவரின் முகத்தையும் ஆராய்ந்தவரின் கவனம் ரேவதியின் எள்ளும் கொள்ளும் வெடிக்கும் முகத்தில் படிய மறந்தது. டே கண்ணா, என்ன பேசணும்னு புரிஞ்சுன்னு தான் பேசுறியா என்று பூமா மெல்லிய குரலில் கேட்டாலும் அதில் அழுத்தம் இருக்க ரங்கநாதன் மகனின் முகத்தில் ஆழ்ந்த பார்வையை பதித்து விஷ்ணுவின் பதிலை எதிர்பார்த்திருந்தார். அம்மா, நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, கண்டதையும் பிணாத்தின்னு இருக்க. என்னால எவ்வளவு தெளிவா சொல்ல முடியுமோ அதை முழுசா சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் பெருந்தன்மை காட்டுறது உங்க எல்லாரோட கடமை என்று விஷ்ணு விஷயத்தை தெரிவித்து விட்டேன். இதற்கு நீங்கள் அனைவரும் சம்மதித்தே ஆக வேண்டும் என்ற துணி இருந்தது. அந்த பதிலை கேட்டதும் பூமாவின் மனம் படபடத்து தன் அன்னையை நெருங்கி, அம்மா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத, நான் அவனாண்ட பேசி புரிய வைக்கிறேன், அவனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று மகள் முடிக்கவில்லை. அமைதியாக அமர்ந்திருந்த பத்மாவதி மெல்ல எழுந்து பேரனை நெருங்கினார். விஷ்ணுவின் கண்களில் கண்ட தீர்க்கத்தை பார்த்தவரின் விழிகள் ஈரமாயின. அதை கண்டவன் சிறு பதற்றத்துடன், பாட்டி ஏன் அழுறேல் என்று கேட்டதும் பூமாவும் அவரை நெருங்கி ஆறுதல் செய்தார். அம்மா, நீ சத்த உட்காரு, அரவிந்தா பாட்டிக்கு கொஞ்சம் ஜலம் எடுத்துட்டு வா என்று பரபரத்த பூமா தன் அன்னையை அருகில் இருந்த நாற்காலியில் அமர வைத்தவர் மகனை முறைக்கவும் தவறவில்லை. எனக்கு ஒண்ணுமில்ல, விடுடி என்று பூமாவிடம் கூறிவிட்டு பேரனை தன் அருகில் அமரும்படி சைகை செய்ய விஷ்ணு அவரது உயரத்திற்கு குனிந்து மண்டியிட்டு அமர்ந்து கொண்டான். அவர் விழிகளை ஆழ்ந்து ஒரு அர்த்தத்துடன் பார்த்தவன் அவரது இரு கைகளை தன் உள்ளங்கையில் பொருத்தி கொண்டு, ஏன் பாட்டி, நான் பேசுனது எல்லாம் தப்புன்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் இதுக்கு மேல இதை பத்தி எதுவும் பேச மாட்டேன் என்றான். தன் பாட்டியின் விழிகளில் மின்னிய மகிழ்ச்சியைக் கண்டு. சந்தோஷ கண்ணீர் இன்னமும் அவரது விழியில் நிரம்பியிருக்க உதட்டில் நிம்மதி புன்னகையும் விழிகளில் பெருமிதமும் கொண்டவர் பேரனிடம் மனம் திறந்து பேசத் தொடங்கினார்.
பூமாவும் மாப்பிள்ளையும் உன்னை நன்னா வளர்த்திருக்காடா வச்சோ. எத்தனை காலம் ஆனாலும் இன்னும் சில விஷயங்களை பத்தி நாம முற்போக்கா யோசிக்கிறது இல்லைன்னு நினைச்சா வருத்தமா இருக்கு. ஆனா இந்த வயசுக்கு உங்களுக்கு தோணின ஒரு நல்லது எங்க யாருக்கும் தோணல பாரு. ரகு போன உடனே நாங்க ஜானகிக்கு ஒரு நல்லது பண்ணிருக்கணும். செய்யக்கூடாதுன்னு இல்லடா கண்ணா, உண்மைய சொல்லணும்னா எங்களுக்கு தோணல. அப்படியே ஒரு எண்ணம் வந்திருந்தா கூட நம்மாத்து மனுஷா புறம் பேசுவாளேடா. ஆனா இனிமே வம்பு பேசுறவாளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க போறது இல்ல. என்னால என்ன உதவி பண்ண முடியும்னு சொல்லு, நான் அதை செய்ய தயாரா இருக்கேன் என்று அந்த வயதான பெண்மணி தன் கூட்டிலிருந்து வெளிவந்து தன் சம்மதத்தை தெரிவித்தார். பத்மாவதியின் பதிலில் மட்டற்ற ஆச்சரியம் தன் விழிகளில் காட்டியவன் அடுத்து தன் அன்னை தந்தையை பார்க்க அவர்கள் மௌனமாக நின்ற போதும் சிறு தலையசைப்பில் தங்கள் சம்மதத்தை தெரிவித்தனர். அதில் மேலும் சந்தோஷம் கொண்டு ஸ்ரீனிவாசனை பார்க்க அவரும் புன்னகையில் தன் பதிலை தெரிவித்தார். இவை அனைத்தும் கண்டு நின்ற ரேவதிக்கு மனம் வெடிக்கத் தொடங்க மிகுந்த கோபத்துடன் பத்மாவதியின் முன் சென்று நின்று அனைவரையும் தன் தீ பார்வையால் ஏறிட்டவர் மூச்சு வாங்கியபடி, ரொம்ப நன்னா இருக்கு நீங்க எல்லாரும் பண்றது. நானும் சின்ன பையன் ஏதோ பினாத்தின்னு இருக்கான், எத்தனை தூரம் தான் பேசுறான்னு வேடிக்கை பார்த்தா நீங்க எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சுண்டு இந்த ஆத்துமானத்தை கப்பல்ல ஏத்தாம விடமாட்டேன்னு நினைக்கிறேன் என்று ஆக்ரோஷமாக சீறினார். அவரது கூச்சலுக்கு அலுத்து கொண்ட விஷ்ணு தன் இடுப்பில் இரு கைகளை வைத்து கொண்டு நெடுமூச்சை விட்டவன் இவரை வேற சமாளித்து ஆக வேண்டும் என்ற ஆயாசத்துடன், இங்க பாருங்க மாமே, இந்த ஆத்து மானத்தை யாரும் கப்பல்ல ஏத்திட மாட்டோம். நீங்க அனாவசியமா பயப்பட தேவையில்லை. எல்லாமே முறைப்படியும் முக்கியமா பெரியவாளோட சம்மதத்தோட தான் நடக்கும். அப்புறம் என்ன விமர்சனம் பண்றதை விட்டா நன்னா இருக்கும் என்று முடிந்தவரை கோபத்தை கட்டுப்படுத்தி பதில் கூறினான். விச்சு, பதில் பேசாத, அவளும் தன்னோட கருத்தை சொல்லட்டும், அதையும் கேட்டுக்கலாம் என்று மகனை அடக்கினார் ரங்கராஜன். தந்தை பேச்சிற்கு மதிப்பு கொடுக்கும் வகையில் விஷ்ணுவும் அமைதி காக்க இதுதான் சாக்கென்று ரேவதி தன் ருத்ர தாண்டவத்தை தொடங்கினார். ஏமா, நீங்க எல்லாமே தெரிஞ்சுன்னு தான் சம்மதம் சொல்றீளா? இப்ப கூட மாப்பிள்ளை தான் எனக்கு பேச சந்தர்ப்பம் கொடுத்தாரு. இந்த ஆத்து மாப்பிள்ளை அவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம உங்க பிள்ளைக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம நீங்க பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையை ஆட்டுறேள். இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இப்போ எதுக்கு இந்த ஜானகிக்கு கல்யாணம் அது இதுன்னு புதுசா புரட்சியெல்லாம் கிளப்புறீங்க? பொண்ணுக்கு கல்யாணம் பண்ற வயசுல இது எல்லாம் தேவையா? ஏற்கனவே அவளோட துரதிருஷ்டத்தால தான் மச்சினர் சீக்கிரம் போயிட்டாரு. போன மனுஷன் அப்பவும் தன்னோட வேலையை கொடுத்துட்டு தானே போனாரு. இப்போ என்ன புதுசா மாப்பிள்ளை அவளுக்கு என்று வன்மையாக இரு பொருள் வைத்து கூற அங்கிருப்பவர் அனைவருக்கும் கோபம் எழ இருந்தும் பத்மாவதிக்காக அமைதி காத்தனர்.
ம், எனக்கு அப்பவே சந்தேகம், வேலைக்கெல்லாம் போனா இப்படிதான் ஒரு நாள் முடியும்னு நினைச்சேன். அப்பவே அவளை அடக்கி ஆத்தோட உட்கார வச்சிருந்தா இப்போ இந்த நிலைமை வருமா? இவ மினுக்கிண்டு ஆபீஸுக்கு போனதால இன்னைக்கு கண்ட கண்ட ஆசைக்கு நாம நம்மளோட குடும்ப கௌரவத்தை விட்டு கொடுக்கணுமா? ஆனா சும்மா சொல்லக்கூடாது, இப்பவே மாப்பிள்ளைய நன்னா கையில போட்டுண்டு அவளோட ஆசையை நிறைவேத்திக்கிறான். ஆனாலும் ரொம்ப கெட்டிக்காரி, நல்ல காரியக்காரிதான் உங்க மாட்டு பொண்ணு. முகத்தை அப்பாவி மாதிரி வச்சுண்டு எவ்வளவு பெரிய வேலை பாக்குறா, இந்த வயசுக்கு மேல ஒரு ஆம்பளை என்று அவர் முழுவதும் முடிப்பதற்குள் ரேவதியின் கன்னம் பழுத்திருந்தது. கதி கலங்கி நின்ற ரேவதிக்கு சில நொடிகள் ஆனது ஆசுவாசம் பெற. முதல் முறை கணவரின் கோபத்தை கண்கூடாக பார்த்து உறைந்து நின்றார். இத்தனை வருடங்களில் தாம் எவ்வளவு குத்தல் பேச்சு பேசியும் கோபம் கொள்ளாதவர் முதல் முறை ஜானகியின் திருமண விஷயத்தில் தன் இயல்பை மீறி நடந்து கொண்டவரை கன்னத்தை தாங்கிக் கொண்டு அவரை முறைத்தபடி நின்றார் ரேவதி. சி, குடும்ப மானத்தை பத்தி நீ பேசுறியா? எங்க குடும்பம் மேல உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை? எங்க அம்மா இங்க ஒரு முடிவெடுத்தா அது நூத்துக்கு நூறு சரியாதான் இருக்கும். அவ தப்பு பண்ண ஒரே விஷயம் உன்னை இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா கொண்டு வந்ததுதான் என்று ஸ்ரீனிவாசன் சொன்னதும் ரேவதிக்கு அவமானம் சூழ்ந்து கொள்ள அதுவே மேலும் ஜானகியின் மீது வன்மத்தை சேகரித்தது. அம்மா, நீங்க மேற்கொண்டு காரியத்தை கவனிங்க. இவையெல்லாம் ஒரு ஆளுன்னு முக்கியத்துவம் கொடுத்து விஷ வார்த்தைகளை வாங்கிக்காதீங்க. மாப்பிள்ள, நீங்க இவளுக்கு பேச உரிமை இருக்குன்னு சொன்னதுக்கு இந்த பேச்சு பேசுறா பாருங்க. விஷ்ணு, இந்த கல்யாணத்துக்கு என்ன உதவி என்னால பண்ண முடியுமோ சொல்லு, நான் தயாரா இருக்கேன். ஜானகிக்கு அப்பா ஸ்தானத்துல இருந்து எல்லாம் நான் பண்றேன் என்று சொன்னதும் ரேவதியை தவிர அனைவருக்கும் ஆச்சரியம் கலந்த சந்தோஷம். அனைவரின் முன் அவமானம் கொண்டதாக எண்ணிய ரேவதி ஸ்ரீனிவாசனை முறைத்துவிட்டு தன் அறைக்குள் சென்று புகுந்தார். அரவிந்தன் அனைத்தையும் மௌனமாக பார்த்து நிற்க தன் அன்னை பேசிய பேச்சு அவனுக்கு ஒருவித அருவருப்பை கொடுத்தது. அவராலே தன் சொந்தங்களை நிமிர்ந்து காண முடியாமல் குறுகி போனான். அதை கவனித்த பத்மாவதி அரவிந்தனை தன் அருகில் அழைத்து அவன் உச்சந்தலையை மெல்ல வருடியவர், டே கண்ணா, அம்மா பண்றது புதுசா சொல்லு, அதுக்காக நீ ஒதுங்கி நிக்காத, விஷ்ணு கூட இருந்து அவனுக்கு என்ன உதவி பண்ணணுமோ அதை பண்ணு என்றதும் அரவிந்தனின் மனம் சற்று இலகுவாக மாறி புன்னகையுடன் சம்மதித்தான். விஷ்ணு, இது சம்பந்தமா முதல்ல நாம ஸ்ரீதர் கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் ஜானகி கிட்ட பேசுவோம். ஒரு அண்ணாவா அவன்தான் இத்தனை நாள் அவளுக்கு ஆதரவா இருந்துட்டு வரான், அவளுக்கும் புரிய வைக்கணும். அடுத்து கௌதமோட அப்பாக்கு என்று சொல்லிய பத்மாவதி மலைத்து போனார். இவை அனைத்தும் எளிதில் நடக்கும் காரியம் அல்ல என்றே தோன்றியது அவருக்கு. பெரியவர்களின் சம்மதம் கிடைத்த சந்தோஷ விஷயத்தை உடனுக்குடன் செய்தியாக சௌமியாவிற்கு குறுஞ்செய்தி அனுப்பி வைத்தான் விஷ்ணு. அதில் அளவில்லா சந்தோஷம் கொண்ட சௌமியா அடுத்து தன் அன்னை மற்றும் சுந்தரராஜனிடம் சம்மதம் பெற்றுவிட்டால் எளிதில் இந்த திருமணத்தை முடித்துவிடலாம் என்று ஒரு கணக்கு போட, ரேவதி அவர்களுக்கு வேறு கணக்கு போட்டு அழகாக நேர்த்தியாக மதில் மேல் பூனை என செல்ல வேண்டிய விஷ்ணுவின் திட்டத்தில் இடியை இறக்கினார். அந்த பரபரப்பான தனியார் மருத்துவமனையில் மருந்தின் வீரியத்தில் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தார் ஜானகி.
வெளியே வராந்தாவில் நாற்காலியில் தன் இரு கைகளை தொடை மீது ஊன்றி முகத்தை அழுத்தமாக மூடி சாய்வாக குனிந்து அமர்ந்த ஸ்ரீதர் தங்கையின் உடல் நலனை நினைத்து கவலை கொள்ள அவர் அருகில் சுஜாதாவும் சௌமியாவும் அழுது வீங்கிய முகத்துடன் அமர்ந்திருந்தனர். விஷயம் தெரிந்த பத்மாவதி, பூமா மற்றும் விஷ்ணு மருத்துவமனைக்கு விரைந்து வந்து அவர்களை ஆறுதல் படுத்தினர். பேத்தியின் அழுகை கட்டுப்படுத்த முயன்ற பத்மாவதி அவளை பூமாவிடம் ஒப்படைத்துவிட்டு ஸ்ரீதரிடம் விசாரித்துக் கொண்டிருந்தார். பூமாவின் தோள்களில் சாய்ந்து கண்ணீரை துடைத்து கொண்டவளுக்கு அப்போதுதான் விஷ்ணுவும் வந்திருப்பது உணர்ந்தது. மெல்ல தன்னை சமாளித்துக் கொண்டு நிமிர்ந்து அமர்ந்தவள் எதிரில் ஸ்ரீதருடன் பவ்யமாக இரு கைகளை கட்டி கொண்டு ஜானகியின் உடல் நலனை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டிருந்தவனை ஏக்கமாக பார்த்தாள். அவன் தோள் மீது சாய்ந்து அழத்துடிக்கும் மனதை கட்டுப்படுத்தி கொண்டாள். அவளது உடல் மொழியை கடைக்கண்ணால் கவனித்தவனுக்கு தன்னவளின் எண்ணம் புரிந்ததோ? ஸ்ரீதரிடம் பேசிவிட்டு சௌமியாவின் அருகில் அமர்ந்தவன், ஏதாவது சாப்பிட்டியா சௌமி? டீ காஃபி ஏதாவது வாங்கிட்டு வரவா என்று வினவினான். வேண்டாம் என்று தெம்பில்லாத குரலில் அவள் கூற பூமா அதற்கு, நீ ரொம்ப களைச்சு போயிருக்க சௌமி, ஏதாவது குடிமா. விச்சு, நீ போய் எல்லாருக்கும் குடிக்க வாங்கிட்டு வா என்று கூறினார். ஸ்ரீதரும் சுஜாதாவும் குடிக்க மறுத்துவிட விஷ்ணு சௌமியாவை அழைத்து கொண்டு மருத்துவமனை கேண்டீன் சென்றான். எதிரெதிர் இருக்கையில் அமர்ந்து கொண்டவர்கள் அவர்கள் ஆர்டர் செய்த காஃபி வரும் வரை மௌனமாக நிமிடங்களை கடத்தினர். காஃபி வந்ததும் அதில் கவனம் இல்லாமல் எங்கோ விரித்து பார்த்திருந்தவளை விஷ்ணு, சௌமி முதல்ல சூடா குடி என்று சொல்லி அவளை பருக வைத்தான். உயர் இரத்த கொதிப்பு சட்டென்று எகிரும் நேரத்தில் இது மாதிரி அவருக்கு நேருவது இது மூன்றாவது முறை. இரத்த கொதிப்பு ஏற்பட மன அழுத்தம் ஒரு காரணத்தை கொடுக்க இதனை அறிந்தவன் முன்கூட்டியே அவரது உடல் நலனை கருத்தில் கொண்டு பார்த்து பார்த்து தன் திட்டத்தை தீட்டி வைத்திருந்தான். விஷ்ணுவால் ஓரளவுக்கு காரணத்தை புரிந்து கொண்டாலும் சௌமியாவிடம் அதை பற்றி நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ள நினைத்தான். கையில் காஃபி கோப்பையை வைத்துக்கொண்டு அவளது சிந்தனைகள் சுமந்த முகத்தை அழுத்தமாக பார்த்தபடி, என்னாச்சு சாமி, நீ ஏதாவது திரும்ப மாமி கிட்ட இந்த கல்யாணத்தை பத்தி பேசுனியா என்று கேட்டதும் அவளால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. தன்னவளை சமாதானம் செய்யும் விதத்தில் மேஜை மீது இருந்த அவளது இடது கையை தனது வலக்கை கொண்டு ஆதரவாக பிடித்தவன், பிளீஸ் சௌமிமா, அழாத, என்ன ஆச்சு, யார் என்ன சொன்னாங்க, இதுக்கு ரேவதி மாமி தான் காரணமா என்ற சந்தேகத்தில் கேட்க சௌமியா தன் இதழ்களை அழுத்தமாக மடித்து ஆம் என்பது போல் அழுதபடி தலையை அசைத்தாள். அது எதிர்பார்த்ததுதான் என்ற போதும் மனதில் எழுந்த கோபத்தை அவள் எதிரே காட்டிக்கொள்ள முடியாதவன் சௌமியாவை தேற்றும் முயற்சியில் ஈடுபட்டான். சரி அழாத, கண்ணத்தோட, அம்மாவுக்கு ஒன்னும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணு முழிச்சிடுவாங்க என்று சொன்னதும் சௌமியா அவனை நிமிர்ந்து பார்த்து அவனது கையை தன் இரு கைகள் கொண்டு ஆதரவாகவும் அழுத்தமாகவும் பிடித்து கொண்டு, விச்சு, எனக்கு அம்மா தான் எல்லாமே. அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நான் நினைச்சது தப்பா? ஏன் இப்படி அவங்கள போட்டு வருத்திக்கிறாங்க தெரியல. எனக்கு பயமா இருக்கு விச்சு, எல்லாத்துக்கும் நான் தானே காரணம் என்று மெல்ல குலுங்கி அழுதவளை எப்படி சமாதானம் செய்வது என்று தெரியாமல் முழித்தான் அந்த ஆறடி ஆண்மகன். வேறு வழி இல்லாமல் எழுந்தவன் அவளுக்கு அருகில் அமர்ந்து அவள் தோளோடு அணைத்தபடி தன் தோள் வளையத்தில் இடம் கொடுத்து விடாமல் அவளது கையை பிடித்து பாதுகாப்பு உணர்வை கொடுத்தான். சௌமியா அவளை அறியாமல் அவன் மார்பு மீது தலை சாய்த்து அழ அவனது பிரத்யேக வாசனையை உணர்ந்த பிறகு சட்டென்று அவனை விட்டு விலக எத்தனித்தாள். கண்ணீரை துடைத்தபடி சங்கடத்துடன் அவள் நிலைய விஷ்ணுவும் அவள் தோள் மீது இருந்து தனது கரத்தை எடுக்க மனமில்லாமல் வேறு வழியின்றி மெல்ல பிரிந்து எடுத்துக்கொண்டான். ரேவதி அனைவரின் முன் அவமானம் கொண்ட பலனாக அவளது ஒன்றுவிட்ட நாத்தனாரான ஊர்வம்பு பேசும் ஜமுனாவை அழைத்து ஜானகியின் திருமணத்தை பற்றி ஒன்றுக்கு நூற்றி பதினொன்றாக கூறி முடித்தார். அதன் விளைவு அடுத்த நொடியே காட்டுத்தீ போல் அவர்கள் உறவினர்களிடம் அந்த விஷயம் உருமாற்றிக்கொண்டே நகர்ந்தது. இதில் சுந்தரராஜன் அவர்கள் இனத்தை சேர்ந்தவர் இல்லை என்பதும் அதில் அடங்கிய விஷயம். ஊரை சுற்றி வலம் வந்த செய்தி ஒரு கட்டத்தில் ஜானகியின் கைபேசிக்கு அழையா விருந்தாளியாக வந்தது. ஹலோ ஜானகி, எப்படி இருக்க? அது சரி, உனக்கு என்ன குறை? எங்க ரகு போனாலும் உனக்கு ஒரு வழியை பண்ணிட்டு தானே போயிருக்கான். ஆனாலும் இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் எப்படிதான் உன்னால மாத்திக்க முடியறதோ. ஹம், அது சரி, ஆத்துக்கு பெரியவாளோட சப்போர்ட் இருக்கு, அதனால தானே உன் கை ஓங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ற வயசுல உனக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்காளாமே உங்க ஆத்துல. ரொம்ப நன்னா இருக்குப்போ, எல்லாம் கலிகாலம், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. எனக்கு எதுக்குடி அம்மா வம்பு, கல்யாணம் பண்ணிட்டு நன்னா இருந்தா சரி. அது சரிடி ஜானகி, பொண்ணுக்கு போட்டியா கல்யாணம் மட்டும்தானா என்று ஜமுனா ஜானகிக்கு பேசுவதற்கு கூட இடம் கொடுக்காமல் அடுத்து தள்ளி பேச அவரது விஷம் தடவிய வார்த்தைகளின் முடிவான வார்த்தை ஜானகி சுக்கு நூறாக உடைத்தது. இணைப்பை துண்டித்தும் அந்த அவதூறு வார்த்தைகளை ஜானகி செவிகளில் எதிரொலிப்பது போல தோன்ற அவருக்கு தலை சுற்றி அடித்தது. இந்த விஷயம் எப்படி உறவினர் வரை சென்று பேச்சுக்குள்ளானது என்று எண்ணும் போதே மகளை நினைத்து மனதளவில் உடைந்து போனார். தனக்கு தெரியாமல் ஏதோ நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்தவரின் பார்வை மங்கலாக தெரிய அழுத்தத்தின் உச்சியில் இருந்தவருக்கு வலிப்பு ஏற்பட்டு தரையில் விழுந்து துடிதுடித்தார். அவ்வேளையிலும் கடவுளிடம் இனி இந்த பிறவி போதும், என்னை உன்னோடு கொண்டு செல் என்று வேண்டிக் கொண்டார். சப்தம் கேட்டு சுஜாதா ஓடிவர ஜானகி கண்டு அதிர்ந்து கூச்சல் போட்டார். அதில் உடனடியாக ஸ்ரீதரும் விரைந்து வர அதற்குள் சௌமியா பதற்றம் கொண்டு அழுதாலும் ஆம்புலன்ஸுக்கு அழைத்து அவரை அருகில் இருந்த தனியார் மருத்துவமனையில் கொண்டு சேர்த்து முதல் உதவி செய்தனர். பிறகு அன்று ஒரு இரவு மட்டும் மருத்துவரின் கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்ற நிர்பந்தனையை தொடர்ந்து ஸ்ரீதர் பத்மாவதியை அழைத்து விஷயத்தை கூறினார்.
அம்மாவுக்கு இப்படி ஆனதும் மாமி அவங்க ஃபோனை எடுத்து கடைசியா யார்கிட்டயோ பேசுனா, அப்புறமா தான் இப்படி ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்த்தா அது ஜமுனா அத்தை. மாமி கிட்ட கண்டபடி வம்பு பேசினாங்க. சுந்தரப்பாவை பத்தி மாமி கேட்டப்போ நான் எல்லாமே சொல்லிட்டேன். மாமாக்கும் இப்போ எல்லாம் தெரிஞ்செடுத்து என்றாள். மாமா எதுவும் சொல்லலையா என்று விஷ்ணு கேட்டதும், இல்ல, ஆனா அதே சமயம் என் மேல எந்த கோபத்தையும் காட்டல என்றாள். அதை கேட்டு முடித்தவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்க பிறகு சற்று தெளிவு பெற்றவன் அவளிடம், சரி வா கீழே போகலாம். முதல்ல மாமி தேறி ஆத்துக்கு வரட்டும். பாட்டியை வச்சு மெதுவா பேசலாம். இப்போ உடம்பால மனசால ரொம்ப ஒஞ்சு போயிருப்பான். கௌதமுக்கு மாமி அட்மிட் ஆனது தெரியுமா என்று வினவ சௌமியா, தெரியும், ஆனா நான் தான் நிலைமை சரியில்லை, இங்க வர வேணாம்னு சொல்லிட்டேன் என்றாள். இருவரும் கீழே செல்ல அப்போது ஸ்ரீதர், நான் மட்டும் இங்க தங்குறேன், நீங்க எல்லாரும் நாளைக்கு வாங்க என்றார். சுஜாதா மற்றும் சௌமியாவை ஒரு ஆட்டோவில் ஏற்றி வைத்தவன் பூமாவையும் பத்மாவதியையும் தன் காரில் அழைத்து சென்றான் விஷ்ணு. செல்லும் வழியில் ஜமுனா மற்றும் ரேவதியை பற்றி விஷ்ணு சொல்ல பத்மாவதிக்கு முதன் முதலில் கட்டுக்கடங்காத கோபம் எழுந்தது. அடுத்த சில நிமிடங்களில் ரேவதியின் நிலைமையை தலைகீழாக மாறப்போவதை அறியாமல் அவர் உல்லாசமாக படுத்துக்கொண்டு ஒரு புத்தகத்தில் மூழ்கியிருந்தார். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ தீரா கனா நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.